ஓம் சாந்தி. நாம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நாம் அனைவருக்கும் சிநேகியாக இருக்கும் ஆத்மா. நாம் உண்மையான முயற்சி செய்கின்ற ஆத்மா. இப்போது நாம் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். அதனால் தேகத்துடன் கூடவே தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து நாம் ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். இதுதான் உண்மையான கீதையின் சாரமாகும். நாம் இப்போது அமைதியாக இருக்கின்றோம். அமைதியாக இருப்பதன் மூலம்தான் தந்தையின் ஆஸ்தியை பெறுகின்றோம். தந்தையை நினைவு செய்கின்றோம். சிருஷ்டி சக்கரத்தை சுற்றுகின்றோம். தந்தையின் நினைவினால் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றன. ஆயுள் அதிகமாகின்றது. மேலும் சக்கரத்தை அறிந்து கொள்வதன் மூலம் சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகிவிடுகின்றோம். நாம் கல்பத்திற்கு முன்பு போலவே நிச்சயமாக கீதா ஞானத்தை படித்துக் கொண்டிருக்கின்றோம். பரமபிதா பரமாத்மாதான் நமக்கு கற்றுத்தருகின்றார். அவர்தான் நமக்கு மீண்டும் ராஜயோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது நேரடியாக பகவானிடமிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். பாரதவாசிகளின் ஆதாரம் முழுவதும் கீதையில்தான் உள்ளது. தந்தை எப்போது வந்து உண்மையான கீதை சொல்கிறாரோ அப்போது நாம் சத்கதி அடைகின்றோம். அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடிய தந்தையை மட்டுமே நாம் நினைவு செய்கின்றோம்.
உண்மையான கீதையையோ உண்மையான தந்தை வந்துதான் சொல்கின்றார். திருமூர்த்தி சிவ பரமாத்மாதான் கீதையின் பகவான். நூறு சதவிகிதம் தூய்மை, அமைதி, செல்வச் செழிப்பின் ஸ்தாபனை நடைபெறுகின்றது. நாம் அரைக்கல்பமாக திரும்பி செல்வதற்காகத்தான் இத்தனை பக்தி முதலியவற்றை செய்து வந்தோம். நாம் ஆன்மீக சேனை, சிவத்தந்தையின் சிவசக்தி சேனை. இது எல்லையற்ற நாடகமாகும். தந்தை நமக்கு மிகவும் சகஜமான புருஷார்த்தம் கற்றுத் தந்திருக்கின்றார். தந்தையின் நினைவினால் நாம் நோயற்றவராக ஆகிவிடுகின்றோம். இப்போது நரகத்தின் மாளிகாக இருக்கின்றோம். பிறகு சொர்க்கத்தின் மாளிகாக ஆகின்றோம். எவ்வளவு நாம் நம்மை போல் மற்றவர்களை ஆக்குகின்றோமோ அவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். ஒவ்வொரு ஞான கருத்துக்களும் லட்சம் கோடி ரூபாய் பெருமானதாகும். இதன் மூலம் நாம் எதிலிருந்து எதுவாக ஆகிவிடுகின்றோம். நம்முடைய ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு பலன் இருக்கின்றது. இப்போது நாம் உண்மையான பிராமணர்கள். நம்முடைய புத்தியில் உள்ளது சத்தியம். நாமோ ஸ்ரீமத் படி சொர்க்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். தந்தை ராஜயோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். நம்மிடம் எந்த ஒரு புத்தகமும் இல்லை.
நம்முடைய எளிமையான பேட்ஜ் தான் உண்மையான கீதையாகும். இந்த பேட்ஜ் மூலம் ஒரு வினாடியில் யாருக்கு வேண்டுமானாலும் நாம் புரிய வைக்கின்றோம். இந்த படிப்பின் மூலம் ராஜ்யம் ஸ்தாபனையாகின்றது. நாம் இருபத்தோரு பிறவிகளுக்காக ராஜ்யம் கற்றுக்கொள்கின்றோம். எவ்வளவு நல்ல படிப்பு! நாம் இப்போது சரியான காரியங்களை செய்கின்றோம். நாம் நம்முடைய அனைத்தையும் தந்தையிடம் மனதார அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். நம்மை தந்தையிடம் ஒப்படைத்து விடுகின்றோம். நாம் வாழ்ந்து கொண்டே இறந்து விடுவதால் தந்தைக்கு உதவியாளராக ஆகின்றோம். நமது புத்தியை முழுமையாக தூய்மையானதாக ஆக்குகின்றோம். நாம் சதா பாப்தாதாவின் தொடர்பில் இருப்பதால் ஒவ்வொருவருடைய முகத்திலும் ஆன்மீகத்தன்மையின் பிரபாவம் தென்படும் அளவிற்கு தொடர்பின் நிறமானது ஒட்டிக்கொள்கின்றது. நாம் இந்த ஆன்மீக தன்மையில் இருப்பதனால் ஃபரிஸ்தா நிலையின் மேக்கப் தானாகவே வந்து விடுகின்றது. இங்கே ஃபரிஸ்தா நிலையின் மேக்கப் மூலம் நாம் ஜொலிக்க ஆரம்பித்து விடுகின்றோம். மற்றும் இந்த ஆன்மீக மேக்கப் நம்மை அனைவருடைய சிநேகியாக ஆக்கிவிடுகின்றது. இந்த ஒவ்வொரு அவிநாசி ஞான ரத்தினமும் லட்சம் கோடி ரூபாய் பெருமானதாகும்.
இவற்றை தானம் செய்து ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை நாம் சேமிக்கின்றோம். நம்மை போல் மற்றவர்களையும் ஆக்கி உயர்ந்த பதவியை பெறுகின்றோம். விகர்மங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான முயற்சியை செய்கின்றோம். மனதில் எப்போதாவது தீய சங்கல்பங்கள் வந்தால் அவற்றை நாம் நிறுத்திவிடுகின்றோம். நல்ல விதமான சங்கல்பங்களை நாம் மனதில் ஓடவிடுகின்றோம். கர்மேந்திரியங்களினால் எந்த ஒரு தவறான காரியத்தையும் நாம் செய்யாமல் இருக்கின்றோம். ஆன்மீக தன்மையின் பிரபாவத்தின் மூலம் ஃபரிஸ்தா நிலையின் மேக்கப் செய்யக்கூடிய அனைவருடைய சிநேகி ஆத்மா நான். பிரம்மச்சரியம், யோகா மற்றும் தெய்வீக குணங்களின் தாரணை செய்யும் உண்மையான முயற்சி செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.